விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி மக்காசோளம் அறுவடை தினம் ரெண்டு, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு காட்டுறதுக்கு அவசரம் தான் இந்த ஒரு வீடியோ. இங்கே பார்த்தீங்கல்ல, ஸோ இதுமாரி தான் காலையிலேயே வந்து கொஞ்சம்லாம் சாக்கெல்லாம் பிடிச்சி வச்சுட்டாங்க, ஓகேங்களா? பிடிச்சி வச்சு கொஞ்சம் அப்படியே கொண்டு போய் கொட்டியாச்சு. என்னென்னா ஏன்னா நம்ம கூலி ஆளை வர சொல்கிறோம். ஸோ அப்படிங்கிறப்ப நாம் கொஞ்சம் வாரி கொட்டி வச்சுருந்தோன்னா இப்போ மூணு நாலு மணி நேரத்தில் அவங்க வாடுறது ஒரு மூணு மணி நேரத்தில் வாரிட்டாங்கன்னா நமக்கு ஒரு பதினஞ்சு பேர்த்தில் ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா அறுபது ரூபா மிச்சமானாலும் நமக்கு பல்காக அமௌண்ட் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பக்கமாக மிச்சமாகுது இல்லையா? ஸோ அதனால் சரி அப்படின்னு சொல்லி நம்ம முன்கூட்டியே அந்த வேலைகளெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ அந்த அள்ளி கொட்டின குட்டான்ட்ட தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஓ இந்தா இங்கே பாருங்கள். ஸோ இதுதான் காலையில் வந்து இதெல்லாம் வந்து பாருங்கள் சுத்தமாக நறுக்கியாச்சு. சப்போஸ் மழையே பேஞ்சால் கூட வந்து எந்த பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு ரெடி பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தட்டையெல்லாம் நறுக்கி இந்தாண்ட வந்து பாருங்கள் சைடில் வச்சுருக்கேன். அதெல்லாம் எதுக்கு நறுக்கி சைடில் வச்சுருக்கோம் அப்படின்னா இப்பொழுதைக்கு வந்து இதை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் சுற்றிலும் இந்த மாரி கொட்டுறதுக்காக, ஓகேங்களா? கொட்டி குட்டாம் போடுறதுக்காக இப்பொழுதைக்கு சுத்தம் பண்ணி வச்சுருக்குது. இது இவ்வளோ மட்டமாக கீழே போடணுமா அப்படின்னா மட்டமாக கிடையாது, நல்லா கூராக மேலோக்கமாக போட்டோம் அப்படின்னா தான் படுதா போடுறதுக்கும் சௌகரியமாக இருக்கும். மழை வந்தாலும் நம்ம வந்து மேலே படுதா போட்டு மேலே அந்த நறுக்கி போட்டோம் இல்லையா, அந்த தட்டையை மேலே போடும் போது உள்ளே தண்ணி போத சைடில் கீழே இறங்கி வந்துடும், உள்ளே நப்பும் ஏறாது. இது இவ்வளோ ப்ரொடெக்ஷன் பண்ண தேவையில்லை, ஏன்னா நாளைக்கு காலையில் இன்றைக்கி சாயந்தரம் அடிச்சிருவோம். இவ்வளோ ப்ரொடெக்ஷன் பண்ண தேவையில்லை. பட் இருந்தாலுமே வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பயமாக. நான் நல்லா வெயில் அடிக்குது, ஏன்டா வெதர் ப்ரிடிக்ஷன் பண்ணிவிட்டு நீயே இப்படி சொன்னால் எப்பட்றா அப்படிங்கிறீங்களா? வேறு வழி இல்லையே, ஓகேங்களா? இதுதான் இன்றைக்கி நடந்திருக்கிறது சுற்றிலும். இது வந்து ரெண்டு வயல் வந்து சோளத்தை வந்து இந்த இடத்துல கொட்டணும். அதுக்காக இந்த இடத்த வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம், ஓகேங்களா? நேற்று விட்டுருந்தோம் இல்லையா, ஒரு ரெண்டு வயல் ஒழிக்காத இருந்தாங்கன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதை ஆளுங்க ஒடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு போயிட்டு நாலு வடை சரி நாற்பது வடை நாற்பது போண்டா வாங்கிக்கிட்டு பால் வாங்கிட்டு வந்திருக்கேன் டீ வைக்கிறதுக்கு அவசரம். ஏன்னா அவங்களுக்கு நல்லா கவனித்தால் மட்டுமே வந்து நம்ம கூப்பிட்டோம்னா வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க அடுத்த வருஷம். ஸோ வேறு வழி இல்லை. நேற்றே கொஞ்சம் சகண்டம் ஆகிட்டாங்க. அதனால் இன்றைக்கி கண்டிப்பாக அதை வாங்கியாந்து கொடுத்துடணும் அப்படிங்கிற நினப்பில் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ ஆளுங்க வந்து காட்டில் ஒடிச்சிக்கிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? அடுத்து நம்ம அதையும் பார்ப்போம். இங்கே பாருங்கள், குட்டாங் குட்டானா போட்டு வச்சுருக்காங்க, ஓகேவா?
இப்போ நம்ம அந்த தளவுக்கு போகணும். அந்த தளவுக்கு போகிற வரைக்கும் வீடியோ எடுத்தோன்னா கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் வீடியோ வந்துடும். அதனால் நான் வீடியோவை கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த ஒடிக்கிற இடத்துக்கு பக்கமாக போனதுக்கப்புறம் வீடியோ போடுறேன். ஓகேவா? வீடியோ கட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து அந்த ரெண்டு வயலுக்கான சோளத்தை கொட்டுற இடத்த பார்த்தோம் இல்லையா? இப்போ வந்து அந்த மூணு வயல் ஊனிடணும் இல்லையா? டாட்டா இது ரெண்டரை வயல், அது ரெண்டரை வயல், அது கொட்டுறதுக்கான இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த இடத்தையும் தான் உங்களுக்கு காட்டுறேங்க பாருங்கள். வருஷம் வருஷம் இதே இடம் தான், இடத்த மாற்றலாம் மாட்டோம். பாருங்க, இந்த பைப்பு பைப்புக்கு பக்கத்துலேயே தான். ஸோ இந்த இடத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இங்கேயும் வந்து இங்கே கொட்டி படுதா போட்டிருந்தோம். ஸோ வண்டி வந்துச்சுன்னா இன்றைக்கி அடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நிலமையில தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போ அடுத்தது நேராக ஒடிக்கிற இடத்த டார்கெட் பண்ணி போவோம். தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு, இங்கேருந்து பார்க்க தெரியல. நான் பக்கத்தில் போயிட்டே உங்களுக்கு காட்டுறேன் ஒடிக்கிறத. ஓகேவா? லைன்லேயே இருங்க. இந்த சோளம் ஒடிக்கிறப்ப இந்த இடத்துல பார்த்தீங்களா இப்படி சாஞ்சு இருக்குது பார்க்குறீங்களா? அது இப்படி உதாரணத்துக்கு நான் இங்கே காட்டுறேன் பாருங்கள். ஜூம் அவுட் இன்னும் பண்ண முடியல, பட் காட்டுறேன். இப்படி நடுவில் தடம் மாரி விட்டு இந்த ஒடித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து மூட்டை இது சோளம் தூக்கிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி இதுமாரி ஒன்று மேலே ஒன்று ஒடிச்சு விடும்போது நம்ம நெருப்பு வைக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நெருப்பு வச்சு விட்டோம் அப்படின்னாலும் சீக்கிரம் வந்து பக்கத்து காடுகளுக்கு எங்கேயும் போகாத, நம்ம வயல்லையே வந்து எரிஞ்சிடும். ஸோ இது சேஃப்டி. ஓகேங்களா? அப்படியே வைங்க, அப்படியே வை, எதுக்கு நினச்சிட்டு வர.
இங்கே அல்லலாமா?
யார் இது வாட்டர் can?
தெரியல, இங்கே தான் இருந்துச்சு. ஒரு வழியாக சோளம் ஒடிச்சு குட்டாம் போட்டாச்சு. கூலி ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு மூன்றரை வயல் மட்டும் வாரி கொட்டிட்டு அதுக்கு மேலே என்னால் அள்ளி கொட்ட முடியாது அப்படின்ட்டு போயிட்டாங்க. சொன்ன ஒரு மணிக்கு சேர்த்து வாரி கொட்டிட்டு போங்க, மணிக்கு என்ன கணக்கோ அதே கணக்குலேயே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்டேன். பட் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது, நான் கிளம்புறேன், வேறு காட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டாங்க. ஸோ வேறு வழி இல்லையே, அப்புறம் நம்ம அள்ளி கொட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மணிக்கு மேலே மறுபடியும் வாரி கொட்ட ஆரம்பித்து இப்போ மணி வந்து கரெக்டாக நாலே கால் ஆச்சு. ஓகேங்களா? ஒரு மணிக்கு மேலே அப்படியே சாப்பிட்டு அப்படியே ரெண்டு ரெண்டரைக்கு வந்து அப்படியே வாரி கொட்ட ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட ஃபுல்லாகவே வாரி கொட்டியாச்சு. ஃபுல்லாக வாரி கொட்டி அந்த ஓரம் எடுத்து போடுறதுமாங்க இல்லையா, அந்த ஓரம் எடுத்து போடுறது அது இது எல்லா வேலையுமே முடிச்சாச்சு. இந்த ஓரம் எதுக்கு எடுத்து போடுறதுனா, நைட்டில் எவனா திருட வந்துட்டானா என்ன பண்ணுறது, அதுக்கோசரம் தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ சப்போஸ் மழை பெய்யுது அப்படின்னா நம்ம படுதா போட்டு கீழே வைக்கிறோம் அப்படின்னா ஓரம் எடுத்து போடும் போது தண்ணி வந்து உள்ளே போகாது. நம்ம படுதாவை வச்சு படுதாவுக்கு மேலே அந்த தட்டெல்லாம் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அந்த தட்டையை போட்டு விட்டோம் அப்படின்னா வந்து மழை தண்ணி உள்ளே போகாது. அதுக்கோசரம் தான் கிட்டத்தட்ட எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அறுவடை வந்து இன்றைக்கி ஈவினிங் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். பட் அந்த வண்டி கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்ட்டாங்க. அந்த வண்டி ப்ராப்ளமாக இருக்கிறதுனால இன்றைக்கி அறுவடை இது சோளம் அடிக்கிறது அப்படிங்கிறது நடக்காத காரியம். பட் கண்டிப்பாக நாளைக்கு காலையில் இல்லை மதியானத்துக்குள்ளே சோளம் வந்து அடிச்சிருவேன், அதில் எந்த டவுட்டுமே இல்லை. சோளம் அடிச்சுட்டு உங்களுக்கு அப்டேட்டட் வீடியோ போடுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மொதல் நாள் வந்து பதினஞ்சு ஆள், சரி பதினாறு ஆள் கூலி ஆள் வந்தாங்க. காட்டாள் ரெண்டு பேர், மொத்தம் பதினேழு பேர். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு பேர் கூலி ஆள் வந்தாங்க. மூணு ஆள் என்னையோட சேர்த்து இன்றைக்கி மூணு பேர், மொத்தம் பதினாறு. நேற்று வந்து பதினேழு, இன்றைக்கி வந்து அவங்க பதிமூணு ப பன்னெண்டு ப்ளஸ் மூணு பதினஞ்சு, பதினாறு பேர். கணக்கு பார்த்தோம் அப்படின்னா பதினேழு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு ஆள் மொத்தமாக. முப்பத்தி மூணு ஆள் வந்து நாலு மணி நேரம் வேலை செஞ்சுருக்காங்க ஒரு நாளைக்கு அப்படின்னு கணக்கு போட்டு பார்க்குறப்ப கிட்டத்தட்ட இது ஒடிச்சு வாரி கொட்டினதுக்கான செலவு மட்டுமே ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு பக்கமாக வந்துருச்சு. ஸோ இதுதான் வந்து இந்த ஒரு அறுவடை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒடிச்சு அள்ளி கொட்டுறதுக்கான செலவு. ஓகேவா? ஸோ ரொம்ப கஷ்டம். இதுக்கு மேலாம் மக்காசோளம் நம்ம வந்து ஊனி பயிர் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பார்ப்போம், அடுத்தடுத்த அப்டேட் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு போடுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.